நீங்க எல்லாரும் அவரோட எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கூடிய இயக்குனர் புரட்சி இயக்குனர் என்னுடைய குரு திரு வெற்றிமாறன் அவர்களை வருக பல பலத்த கரகோசத்தோடு வருக வருக என்று வரவேற்கிறார் எல்லாரும் மன்னிக்கணும் லேட் ஆயிடுச்சு ஷூட்டிங் முடிச்சுட்டு நேற்று இது காலையில செங்கல்பட்டு வந்தால் லேட் ஆயிடுச்சு சாரி வேறு யார் பேரும் விட்டுருந்தாமச்சிக்கோங்க அடுத்து நான் குறிப்பாக நான் சொல்ல வேண்டிய இடத்துக்கு நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன் சித்துக்குமார் மியூசிக் டைரக்டர் இந்த இசையனு இந்த இந்த விழாவனுடைய கதாநாயகன் எழுதி வச்சுக்கோங்க அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு தமிழ் சினிமாவை ஆர்டிவிக்கு போக போகிற ஒரு மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் அப்டேட்டட் யங் ரொம்ப அப்டேட்டட் யங் ஆனால் நிறையா இளையராஜா சாரும் இன்னும் சொல்ல போனால் எம்எஸ் விஸ்வநாதன் சாரும் மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பையன் கையில் ஃபுல்லாக ஏஆர் ரகுமான் டோட்டலாக வேறையாக இருக்கான் இந்த எனக்கு வந்து கொஞ்ச நேரம் நம்ம நைன்டிஸ் கெட்ஸ் இல்லையா எனக்கு கொஞ்ச நேரம் அந்த இசையை பிடிப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது அப்புறம் ஒரு வழியாக தேடி அடித்து பிடிச்சி தான் இந்த இசையை கொண்டு வந்தோம் மிகப்பெரிய இசையமைப்பாளர் வாழ்த்துக்கள் இந்த திரைப்படம் இசையமைப்புக்கு உங்களுக்கு பெரிய பேர் கொடுக்கும் எனக்காக ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அடுத்து நான் என் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன் அடுத்தது இந்த படம் எல்லாம் முடிச்சுட்டு வந்துருச்சு வந்துடுச்சு வரும் வரும்பொழுது என்னுடைய அருமை சகோதரர் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்களுக்கு படம் காமிச்சோம் படம் காமித்த உடனே அவர் சொன்னார் எக்ஸ்கியூஸ் மீ பேசலாமா பேசலாமா ரெடி ரெடி உங்களுக்குள்ள பேசிக்கிங்க ப்ளீஸ் அப்போ ராகுல் சார் வந்து படம் பார்த்துட்டு வெளியே வந்தாங்க வெளியே வந்துட்டு ஒரு ஒரு வந்து கட்டி கட்டிப்பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு என்ன பேசவே உடலை அவரே தான் பேசினாரு ஆனால் இந்த திரைப்படத்தை நான் வெளியிடுகிறேன் அப்படின்னாரு அப்ப நான் கேட்டேன் கோட்டு விஜய் எத்தனை கோடி திரைப்படம் அடுத்து ஒரு சின்ன படமானார் நல்ல படம் அப்படின்னாரு எனக்கு அனங்கிருச்சு இந்த திரைப்படத்தை நான் தான் பண்ணுவேன் பெரிய ரிலீஸா பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன திரு ராகுல் அவர்களுக்கும் ஹோமியோ பிக்சர்ஸ் ஊழியர்களும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன் அப்புறம் கடைசி நன்றி நான் சாருக்கு இதை நியூஸாக தான் கொண்டே கொடுக்கணும்னு நினைச்சேன் சாருக்கு என்னுடைய மனசு தெரியும் கரெக்டாக வந்துடுவார் நான் சாரை பத்தி கடைசியாக பேசுகிற நேரத்துக்கு சார் வந்துட்டாங்க நான் முதல் படம் எனக்கு வந்து ஒரு மைலேஜ் கிடைக்காதுக்கான காரணத்தை வெற்றி சார்ட்ட சொல்லணும்னு நான் ரொம்ப ஆசையோட இருந்தேன் அப்படி இப்படின்னு பிடிச்சி சாரை பிடிச்சிட்டேன் எனக்கும் சாருக்கும் அப்போ பழக்கமே கிடையாது ஒரு ஸ்டுடியோவில் இருந்தாங்க நைட் லெவன் தேர்ட்டி சாரை போய் பார்த்தேன் ஒரு மிகப்பெரிய அன்போடையும் மரியாதையும் புக்கார வச்சுட்டு என்னென்னு கேட்டாங்க ஒரு படம் பண்ணியிருக்கிறேன் சார் மாதிரி கன்னிமடம் கன்னிமடம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்க அது போய் சேராதுக்கான காரணங்களை சொல்லிவிட்டு இதை போய் சேர்க்கணும் சார் உங்கள் ஒரு பேர் இருந்ததுன்னா போதும் அப்படின்னு அது என்னங்க அங்கே பேர் நானே வரேன் படத்தை காட்டுங்கன்னாரு ஆனால் அது என்னுடைய திரைப்படமாக இருக்கணும் அது என் சாயல் திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னா நான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்புறம் திரைப்படத்தை கொடுத்தேன் படம் பார்த்த உடனே என்னை கூப்பிட்டாரு ஏன்னா குழந்தையிலேருந்து நமக்கு நிறைய பேரை பார்த்து கைகால் உதறி இருக்கு நான் முதல் முறையாக வாய் திறந்து பேச முடியாத அளவுக்கு கைகால் உதறினது சார் படம் பார்த்துட்டேன் வான்னு சொன்னப்போ ஒரு நடுக்கத்தோடையே போனேன் சார் ஏற்ற மாதிரி உட்காந்துருந்தாங்க லேப்டாப் அதுவும் பார்வை எம்எல்ஏல வாங்கிட்டு லேப்டாப்பில் இருந்துச்சு பார்வை அவர் அதில் தான் படம் பார்த்துருந்தாரு இப்போது சார் என்ன சொல்லணும்னு நினச்சாரு அப்படின்னு நான் ஏன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னா வாங்க போஸ் நீ நல்ல ஆக்டர் நடிச்சுட்டு போயிருக்கலாமே எதுக்கு உங்களுக்கு இந்த டைரக்ஷன்லாம் சத்தியமா எதை எதிர்பார்த்த இதை சொல்லியிருந்தாருன்னா அத்தோட டைரக்ஷனுக்கு ஒரு முழுக்கு போட்டு வீட்டுக்கு போயிடலாம் இந்த மனநிலையோட தான் போனேன் போய் ஏற்ற மாதிரி உட்கார்ந்தேன் உட்காந்தோடனே ஒரு பெரிய மௌனம் அந்த மௌனத்துக்கு அப்புறம் ஒரு வார்த்தை படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்போதான் மொத்த ப்ரெஷரும் எனக்கு குறைஞ்சது அதுக்கப்புறம் அப்படி ரிலாக்ஸ் ஆனேன் அப்புறம் இந்த திரை இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நூக்கன் கார்னர் சொன்னார் சொல்லுவாங்க ஜோசியக்காரர் பின்னாடி நடக்க போகிற விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்கிற மாதிரி இந்த திரைப்படத்தில் எந்தெந்த காட்சிகள் நீ வெளியே எடுத்திருக்கேங்கிறதே என்கிட்ட கேட்டார் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த காட்சி இருக்குன்னு இது எங்கே செகண்ட் ஆஃபில் ஏன் செகண்ட் ஆஃபில் வச்சுருங்க ஃப்ரெண்டில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நீங்கள் பார்த்தீங்க இல்லை டூடி அந்த டூடி வந்து படத்துடைய முதல் பகுதியாக வச்சுருந்தேன் ஏன் டூடி பண்ணிங்கன்னு கேட்டாங்க இல்லை கதை ஏன் கதை சொல்லணும் அதில் ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்குது அதே நீங்கள் முன்னாடியே உடைக்கிறீங்க அதை வெளியே எடுங்க அப்படின்னாரு அதை வெளியே எடுத்துட்டேன் இந்த முப்பத்தஞ்சாவது சீன் ஒன்று இருக்குமே அது எங்கேன்னு கேட்டார் நான் தரத்தரன்னு முடித்த எடுக்கல சார் ஏன் எடுக்கல கேட்டாரு என்ன காம்பினேஷன் செட் ஆகல அது வச்சாத்தான் படம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னாரு விமல் சார் ஒரு ஷூட்டிங்ல இருந்தாரு விஜயபுரன் சார் ஒரு இடத்துல இருந்தாரு ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு இந்த நேரத்துல ஜனா அவங்களுடைய அப்பா ரவிச்சந்திரன் சார்க்க என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவங்க எலில் சார்கினுடைய நன்றி அவங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு போய் விஷயத்த சொன்னேன் அவர் கேமராவை கொடுத்துட்டாரு எலில் சார் எப்பா போய் ஷூட் பண்ணிக்க அப்படின்ட்டாரு செல்வா சார் கேமராமேன் அவர் உங்க படத்தோட மூடு என்னன்னு கேட்டார் சொன்னேன் நீங்க ஒரு டைலாக் பார்த்தீங்கல்ல பள்ளிக்கூடத்தை பற்றி பேசி பெண்கள் கல்வி கேட்கக்கூடாதான ஒரு சீனு அந்த சீன் இப்போ எடுத்தது அது வெற்றி சார் சொல்லி நான் எடுத்தது அந்த அந்த வசனம் சுனா தேவாகரன் சார் அவர் எழுதின வசனத்தை நான் வெற்றி சார் காமிச்சேன் அவங்க படிச்சுட்டு அதில் ரெண்டு கரெக்ஷன் சொன்னாரு அப்படி எழுதப்பட்டதுதான் அந்த வசனம் படத்தில் அந்த அந்த டைலாக் வரும்போது கிளாப்ஸ் இருக்கு அதுக்கு வந்து இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நன்றி அப்படி தான் அந்த கட்சியை சேர்த்தோம் சார் சொல்லி தான் சேர்த்தோம் அப்புறம் முழுமையானதற்கு பிறகு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு என் பேர் போட்டுக்கோங்க அப்படின்னாரு நான் உண்மையிலே பிறந்ததற்கான அடையாளம் இயக்கத்திற்கு வந்ததற்கான அடையாளம் நான் ஒரு மனிதனாக நல்ல நெஞ்சு நிமித்தி நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் வெற்றிமாறன் சார் தான் என் வாழ்நாளில் நான் ரெண்டு பேரை எப்போவுமே மறக்கக்கூடாதுன்னா வெற்றிமாறன் சாரும் விஜயசேதுபதி சாரும் மறக்கக்கூடாது இல்லை இல்ல நினைக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கிக்க கூடாது அப்படின்னு அந்த நேரத்தில் நினைக்கிறேன் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி இந்த திரைப்படத்தை கொடுத்த சிராஜ் அவர்களுக்கும் நிலோபர் சிராஜ் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்துடைய நிர்வாக கண்ணன் அவர்கள்